அதுக்கு நான் விடவும் மாட்டேன் என்றபடி கையில் இருந்த சிகரெட்டை அவன் காலில் போட்டு தேய்க்க அவன் யாரை பற்றி சொல்கிறான் என்று தெரியாமல் மற்றவர்கள் முழித்தார்கள். ஹரிஷனா, நீங்கள் அந்த சஞ்சயை பற்றி என்ன நினைக்கிறீங்க? காரை ஓட்டி கொண்டிருந்த ஜெயந்த் திடீரென கேட்டான். அவன் நிச்சயமா ஒரு நல்ல பேச்சாளன். மற்றவங்களை அவன் பேச்சாலேயே மயக்கிடுவான். ஆனால் நான் அவனை நம்பலை. சொன்னபடி எதிரே இருந்த ரோட்டை பார்த்த ஹரிஷின் புருவங்கள் சுருங்கியது. எதையோ அவன் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட ஜெயந்த் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தான். ஆனால் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல், ஏன் அப்படி சொல்றீங்க? எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே, பார்க்க ரொம்ப நல்லவராக தான் தெரிகிறாரு கேட்ட ஜெயந்தின் குரலில் ஒரு ஆர்வம் தெரிந்தது. உண்மையை சொல்லணும்னா அவன் ரொம்ப நல்ல நடிகன். ஆனால் அவரோட கண்களோட ஆழத்தில் ஒரு பொய் தெரியுது. அவன் எவ்வளோ அழகாக முகமுடி போட்டாலும் அதை மறைக்க முடியல. ஹரிஷ் சீட்டில் சாய்ந்து கொண்டே ஒரு பெரும் மூச்சுடன் கூறினான். மோகன் குடும்பத்து பெரியவர்களை சந்தித்த பிறகு சஞ்சய்க்கு பவர்ஃபுல் டேப்லெட்டுகளை தருகிறேன் என்று ஹரிஷ் சொன்னது ஒரு தாமதப்படுத்தும் முயற்சிதான். தனது குடும்பத்திற்கு ஏன் மாத்திரை தேவை என்று சஞ்சய் அவ்வளோ பெரிய விளக்கம் சொன்னாலும் அதை எந்த அளவிற்கு நம்புவதென்று ஹரிஷுக்கு தெரியவில்லை. அதனால் முதலில் மோகன் குடும்பத்தை பற்றிய விவரங்களை தெளிவாக விசாரித்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தான். அதற்காக எடுத்தவுடன் சஞ்சயை எதிர்த்து பகைத்து கொள்ளவும் அவன் தயாராக இல்லை. முன்பு போல் அவன் தனியாள் கிடையாது. ஹரிஷ் அவனுடைய குடும்பத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டியிருந்தது. அது மட்டுமில்லாமல் சந்தனாவும் அக்ஷராவும் வேறு அந்த சஞ்சயுடைய கட்டுப்பாட்டில் இருந்தனர். அவர்களை காப்பாற்றும் வரை ஹரிஷ் கொஞ்சம் தந்திரமாக நடிக்கத்தான் வேண்டியிருந்தது. வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் தன்னை சூழ்ந்துள்ள அனைத்து சக்தி வாய்ந்த அச்சுறுத்தல்களிலிருந்தும் பாதுகாத்து கொள்ள ஹரிஷுக்கு கொஞ்சம் நேர அவகாசமும் இன்னும் கொஞ்சம் ஆற்றலும் தேவைப்பட்டது. அதனால் அவன் தன்னுடைய ஒவ்வொரு நகர்வையும் கவனமாக திட்டமிட்டு செய்யத் தொடங்கியிருந்தான். திடீரென ஹரிஷ் தலையை திருப்பி காரை ஓட்டி கொண்டிருந்த ஜெயந்தின் தோள்களை பிடித்தான். சில வினாடிகள் கழித்து வானத்திலிருந்து ஒரு கருப்பு புள்ளி தோன்றி ஒரு மின்னல் போல சீறி பாய்ந்து வந்து அவர்களின் காரின் மீது மோத அடுத்த நொடியே கார் வெடித்து சிதறியது. சில நொடிகளில் கார் வெடித்து சிதறியது. அந்த கார் வெடித்த சத்தத்தை கேட்டு ரோட்டில் நடந்து கொண்டிருந்தவர்கள் பயங்கர அதிர்ச்சிக்குள்ளானார்கள். அந்த காருக்கு சைடிலும் பின்னாலும் கொஞ்சம் தள்ளி வந்து கொண்டிருந்தவர்கள் தீப்பற்றி எரியும் காரில் மோதாமல் இருப்பதற்காக ஸ்டியரிங்கை வளைத்ததில் ஒருவர் மீது ஒருவர் மோதிக்கொண்டனர். சில கார்கள் ரோட்டோரத்தில் இருந்த மரங்களில் முட்டி நிறுத்த கார் வெடித்த கொஞ்ச நேரத்தில் அந்த இடமே கலைபரமானது. அங்கிருந்து ஒரு 100 மீட்டர் இடைவெளியில் இருந்த கட்டிடத்தின் மொட்டை மாடியில் இருந்த அந்த நபர் தன் கையில் இருந்த அந்த பெரிய ஆயுதத்தை அதற்குரிய பெட்டியில் வைத்து மூடிவிட்டு வேகமாக தன்னுடைய போனை எடுத்து ஒரு எண்ணை அழைத்தான். டார்கெட்டை முடிச்சாச்சுன்னு பாஸ் கிட்ட சொல்லிடு என்று அவன் சொல்ல மறுமுனையில் ஒரு உணர்ச்சியற்ற குரல், ரொம்ப நல்லது, உனக்கான ரிவார்டு உன்னை தேடி வரும், அப்புறம் யாரும் உன்னை ஃபாலோ பண்ணலங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோ, ஜாக்கிரதை என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தது. உடனே அந்த நபர் சந்தோஷமாக விசில் அடித்தபடி அந்த இடத்தை விட்டு கிளம்ப தயாராக, என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க, நான் இப்பதானே வந்தேன் என்று ஒரு கம்பீரமான குரல் கேட்டது. அதை கேட்டதும் அந்த நபர் வேகமாக தன் இடுப்பில் இருந்த கத்தியை எடுத்தபடி சுற்றிலும் கண்களால் தேடினான். ஆனால் அங்கு யாரையும் காணாமல் திகைத்து போனான்.
அப்போது நீ யார் சொல்லி இந்த வேலையை செஞ்சேன்னு தெரிஞ்சுக்கலாமா? மீண்டும் அதே குரல் அந்த நபரின் பின்னால் இருந்து கேட்க சடனாக திரும்பி கத்தியை வீசினான் அவன். கத்தி அவனுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த ஹரிஷின் வலது கண்ணை நோக்கி வர கடைசி நொடியில் அதை தன் இரண்டு விரல்களுக்கு இடையில் பிடித்த ஹரிஷ் அப்படியே மேலே தூக்கி வீசி அதன் கைப்பிடியை தன் கைக்குள் கொண்டு வந்தான். இதெல்லாமே ஒரு நிமிடத்திற்கு உள்ளாகவே நடந்திருக்க ஹரிஷுக்கு பக்கத்தில் வந்து நின்ற ஜெயந்த் தன் கண் முன்னால் நடப்பதை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தான். அவனால் தன் கண்ணை கூட சிமிட்ட முடியவில்லை. அதற்குள் இன்னொரு கையால் அந்த கத்தியின் கூர்மையை சரிபார்த்த ஹரிஷ் அதை சர்ரென்று திருப்பி வீச திரும்பி ஓட முயற்சித்த அந்த நபரின் பின்னங்காலில் குத்தி முன்னால் வந்தது அந்த கத்தி. அம்மா என கத்திக்கொண்டே அந்த மனிதன் காலை மடக்கியபடி கீழே விழ ஹரிஷ் அலட்சியமாக நடந்து அவன் அருகில் வந்தான். பல்லை கடித்து வலியை கண்ட்ரோல் செய்த அந்த மனிதன் இன்னொரு காலில் சொருகியிருந்த துப்பாக்கியை எடுத்து ஹரிஷை பார்த்து குறிவைத்தான். புருவத்தை உயர்த்தி அவனை கிண்டலாக பார்த்த ஹரிஷ் தன் காலை ஒரு சுழற்று சுழற்றி துப்பாக்கியை தட்டிவிட அது மேலே பறந்தது. கீழே வந்த துப்பாக்கியை தன் கையில் பிடித்தவன் அதன் பின்னால் இருந்த பாகத்தை இழுத்து குண்டுகளை எடுத்து தன் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். கால் மடங்கி உட்கார்ந்திருந்த அந்த மனிதன் இன்னும் எழாமல் வினோதமாக கத்தியபடி அப்படியே அமர்ந்திருப்பதை பார்த்த ஜெயந்த் என்னவென்று புரியாமல் முன்னால் வந்தான். அப்போதுதான் துப்பாக்கியை தூக்கிய அவனுடைய கை ஹரிஷின் ஷூ கால்களுக்கு அடியில் மிதிப்பட்டு கொண்டிருப்பதை பார்த்தான். ஹரிஷின் முகமோ அதை பற்றிய எந்த உணர்வையும் வெளியே காட்டாமல் ரொம்பவே சாதாரணமாக இருந்தது. நீ உயிரோடு இருக்கணும்னு நினைச்சா என்னோட ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு போதும், ஹரிஷ் சொல்ல அந்த மனிதன் முடியாது என தலையை அசைத்தான். அதே நேரத்தில் ஜெயந்தின் உடலில் இப்போதும் ஒரு குளிர் நடுக்கம் ஓடிக்கொண்டிருந்தது. சில நிமிடங்களுக்கு முன்னால் நடந்தது மீண்டும் அவன் நினைவில் ஓடியது. காரை ஓட்டி கொண்டிருந்த ஜெயந்தின் தோளில் கை வைத்த ஹரிஷ் ஒரே நொடியில் காரின் கதவை திறந்து அவனையும் இழுத்து கொண்டு ரோட்டின் ஓரத்தில் குதித்தான். அது ஜெயந்த் கண்மூடி கண் திறக்கும் நேரத்திற்குள் நடந்து முடிந்திருக்க அவர்கள் உருண்ட அடுத்த 2-3 நொடிகளிலேயே அவர்கள் வந்த கார் டம் என்ற சத்தத்துடன் வெடித்தது. நல்ல வேளையாக அவர்களின் காரை ஒட்டி எந்த வாகனமும் வராததால் உயிரிழப்புகள் எதுவும் நடக்கவில்லை. ஜெயந்த் என்ன நடந்தது என்றே புரியாமல் மலங்க மலங்க முழித்து கொண்டிருந்தான். அவருடைய கை கால்களில் வேறு கீழே கிடந்த கற்கள் குத்தியதில் சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டிருந்தது. ஆனாலும் நூலிழையில் உயிர் பிழைத்ததை நினைத்த போது அந்த காயங்களில் வலி கூட அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் பக்கத்தில் விழுந்திருந்த ஹரிஷோ எதுவுமே நடக்காதது போல குதித்து எழுந்தான். பின் அவனுடைய கண்கள் லேசர் போல சுற்றுப்புறத்தை அலச எதிரில் இருந்த ஒரு உயரமான கட்டிடத்தையே உற்று பார்த்தவன், என் பின்னாடி வா என்று சொல்லிவிட்டு அதை நோக்கி ஓடத் தொடங்கினான். நடந்த நிகழ்வில் அதிர்ச்சியில் ஆணி அடித்தது போல் உறைந்து போய் நின்றிருந்த ஜெயந்த் தன்னை மீட்டுக்கொண்டு பார்த்தபோது ஹரிஷ் கிட்டத்தட்ட அந்த கட்டிடத்தை நெருங்கியிருந்தான்.
அதன் பின் சுதாரித்து மூச்சு வாங்க ஹரிஷின் பின்னால் ஓடி வந்தான். சரியாக அவன் வந்து நின்ற போதுதான் ஹரிஷின் கண்களை குறிவைத்து அந்த கத்தி வந்து கொண்டிருந்தது. அதன் பின் நடந்தது எல்லாமே அவன் கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. நீ என்ன பண்ணாலும் சொல்ல மாட்டேன். யாரோ வலியோடு அலறும் சத்தம் கேட்க சுயநினைவுக்கு வந்த ஜெயந்த் நிமிர்ந்து பார்க்க அந்த மனிதனின் காலிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருக்க ஹரிஷ் அவனுடைய கையை முறுக்கினான். கை எலும்புகள் நரநரவென்று உடையும் சத்தம் கேட்க அதே நேரத்தில் அவனுடைய இன்னொரு உள்ளங்கை ஹரிஷின் கால்களுக்கு அடியில் நசுங்கிக் கொண்டிருந்தது. ஹரிஷை கொல்ல முயற்சித்த அந்த மனிதன் தன் கை கால்கள் அனைத்திலும் தாங்க முடியாத வலி பரவ பயத்துடன் ஹரிஷை நிமிர்ந்து பார்த்தான். அந்த வலியை விட ஹரிஷின் உணர்ச்சியற்ற கல் போன்ற முகம் அவனுக்கு அதிகமான நடுக்கத்தை தோற்றுவித்தது. அவருடைய ஒரு கால் மட்டும்தான் இன்னும் அடிபடாமல் இருந்தது. அதை இழுத்து கொண்டு நகர முயற்சித்தவனால் ஒரு இன்ச்சு கூட அந்த இடத்தை விட்டு அசைய முடியவில்லை. இன்னும் ஒரு தடவை தப்பிக்க ட்ரை பண்ணேனா அந்த இன்னொரு காலையும் உடச்சி விட்டுருவேன் சொன்ன ஹரிஷை பார்க்க ஏதோ பேயை பார்ப்பது போலவே இருந்தது அவனுக்கு. கடைசியாக ஒரு தடவை கேட்குறேன், நீ யார்? எதுக்காக எங்களை அட்டாக் பண்ண? யார் உன்னை அனுப்புனது? ஒவ்வொரு வார்த்தையையும் நிதானமாக உச்சரித்த ஹரிஷ் அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் தன் கைப்பிடிக்குள் இருந்த அவனுடைய ஒவ்வொரு விரலையும் உடைத்து விட்டான். அந்த விரல் உடையும் சத்தம் கேட்கும் போதெல்லாம் ஜெயந்துக்கு தன் விரல்களையே யாரோ மடக்கி உடைப்பது போல இருந்தது. ஹரிஷை பீதியுடன் பார்த்தான் அவன். இன்னொரு பக்கம் கணபதியின் மாளிகையில் அடிபட்டிருந்த அந்த ஆபீசர் இப்போது எழுந்து சேரில் உட்கார்ந்திருந்தான். அதே நேரத்தில் ஹாலை சுற்றி நடந்து கொண்டிருந்த இன்னொரு ஆபீசருடைய நெற்றி யோசனையில் சுருங்கியிருந்தது. அப்போது திடீரென தன் வயதையும் மறந்து அந்த ஹாலுக்குள் ஓடி வந்த கணபதி, ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடந்திருக்கு, மோகன் குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தர் ஹரிஷை மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க என்று சொல்லவும், என்ன என்று கேட்டபடி நடந்து கொண்டிருந்த அந்த ஆபீசர் அதிர்ச்சியில் அப்படியே நின்று விட்டார். சேரில் உட்கார்ந்து இருந்தவனின் கண்களும் ஆச்சரியத்தில் விரிந்தது. இப்போதான் என்னோட பையன் பாலா கால் பண்ணான். அவங்க 3 பேரும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு காரில் போகும்போது ஹரிஷுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஃபோன் பண்ண அந்த ஆளை மீட் பண்ணுறதுக்காக ஜெயந்தையும் கூட்டிகிட்டு ஹரிஷ் போயிருக்கான். உள்ளே போனதுக்கப்புறம் அது மோகன் ஃபேமிலியை சேர்ந்தவன்னு சொன்னதோட ஆபத்து எதுவும் இல்லைன்னு பாலாவை மட்டும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக சொல்லிட்டாங்க. கணபதி பதட்டத்துடன் தனக்கு தெரிந்த விஷயங்களை விவரித்தார். அதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு கூட அவங்க சென்னையில் இருக்கிறதா தான் கேள்விப்பட்டேன். எப்படி இவ்வளோ சீக்கிரமாக இங்கே வந்திருக்க முடியும்? ஒரு ஆஃபீஸர் நம்பிக்கை இல்லாமல் சொல்ல, நம்ம டிபார்ட்மெண்ட் மோகன் குடும்பத்தோட பவரை கொஞ்சம் குறைச்சி எடை போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொருவன் யோசனையுடன் பதில் கூறினான். அந்த வார்த்தைகள் மோகனின் குடும்பம் அவர்கள் கற்பனை செய்ததை விட எவ்வளவு பெரிய நெட்வொர்க்கை இருக்கிறார்கள் என்பதை கணபதிக்கும் உணர்த்தியது. சரி, இப்போ ஹரிஷ் எங்க? அவங்க மீட் பண்ணப்ப என்ன பேசிக்கிட்டாங்க? அதை பற்றி ஏதாவது தெரியுமா என்று ஆஃபீஸர் அவசரமாக கேட்க கணபதி அதற்கு பதில் சொல்வதற்கு முன் அவருடைய அசிஸ்டன்ட் அங்கே வேகமாக ஓடி வந்தார். சார், நம்ம ஜெயந்த் தம்பிக்கு ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன். 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி ரோட்டில் போயிட்டு இருந்த ஒரு கார் திடீர்னு வெடிச்சிருக்கு. அந்த கார் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஜெயின் தம்பி ஃபோன் பண்ணி ப்ரைவேட் பார்க்கு கிட்ட வரவழைச்சு எடுத்துகிட்டு போன டிரைவர் அனுப்பிட்டு ஜெயந்த் தம்பியும் அந்த ஹரிஷ் சாரும் மட்டும் காரில் ஏறி போயிருக்காங்க. அந்த அசிஸ்டன்ட் பதட்டத்துடன் கூற, என் பேரனுக்கு என்னாச்சு? அவன் உயிரோடு தானே இருக்கான் கேட்கும் போதே கணபதிக்கு குரல் நடுங்கியது. திடீரென கேட்ட இந்த செய்தியால் அவருடைய இரத்த அழுத்தம் அதிகமாக, அதனால் முகம் மாறியது. கார் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போதே வெடித்து செதறின சம்பவத்தை நேரில் பார்த்தவங்க சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் வந்து செக் பண்ணும்போது காரோட சில பாகங்கள் மட்டும் கிடச்சிருக்கு. ஆனால் யாரும் இறந்ததுக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அசிஸ்டன்ட் கவலையுடன் சொன்னார். கணபதி சார், கவலைப்படாதீங்க. அதான் ஹரிஷும் கூட இருந்தான்னு சொல்கிறாங்களே, அவன் கண்டிப்பாக உங்கள் பேரனையும் சேர்த்து காப்பாற்றிருப்பான். ஹரிஷின் மீது நம்பிக்கை வைத்திருந்த ஆஃபீஸர் கூறினார். ஆமாம், ஹரிஷோட பவரை நானே கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தேனே, நிச்சயம் உங்கள் பேரனை காப்பாற்றிருப்பான். மற்றொருவனும் அதையே சொல்ல, அப்போதுதான் கணபதிக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. ஹரிஷுடன் இருக்கும்போது தன் பேரனுக்கு எதுவும் ஆகாது என்ற நம்பிக்கை அவருக்கு வந்தது. இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உடனே ரீப்பர் டீம் அனுப்ப சொல்லி என்னோட சீனியர் ஆஃபீஸர் கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த முறை ஆஃபீஸர் சொன்னதை கேட்டு கணபதியின் உடல் விரைத்தது. ஹெர்பல் மெடிசனை பொறுத்தவரை கவர்மெண்ட் வெளியில் பார்க்க அதை கண்டுகொள்ளாதது போல தெரிந்தாலும் ரீப்பர் ஸ்பெஷல் டீம் என்ற பெயரில் ஒரு தனி குழுவையே வைத்திருந்தது. அதில் இருந்த ஆட்கள் அனைவருமே ஸ்பெஷலாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டவர்கள். அதனால் அவர்கள் வலிமையையும் குறைத்து மதிப்பிட முடியாது. இந்த விஷயத்தை உண்மையிலேயே அவ்வளோ சீரியஸாக எடுத்துகிட்டு போகணுமா ஆஃபீஸர்? கணபதி ஒரு விதமான பதட்டத்துடன் கேட்க, நடக்கிறத பார்த்தா மோகன் குடும்பம் இந்த மொத்த சுச்சுவேஷன்லையும் புதுசாக குழப்பத்தை உண்டு பண்ணுறதா தோணுது. அது மட்டும் இல்லாமல் ஹெர்பல்ஸ் சொசைட்டியையும் எதையோ செய்யறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஹரிஷ் கிட்ட இருந்து பவர்ஃபுல் ஃபார்முலாவை வாங்க ட்ரை பண்ணுறதுனால நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இது சாதாரண விஷயம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஆஃபீஸர் நிதானமாக சொல்லி முடித்துவிட்டு தன் ஃபோனை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து விலகிச் சென்றான். கணபதி சேரில் உட்கார்ந்திருந்த இன்னொருவனை பார்க்க, இதில் நான் செய்வதற்கு எதுவும் இல்லை என்பது போல தோள்களை குலுக்கினான் அவன். அதோடு அவனுடைய முகத்திலும் ஆழ்ந்த யோசனை தெரிந்தது. அதே ஊரில் இருந்த இன்னொரு பெரிய வீட்டில் ஒரு நபர் ஹரிஷின் போட்டோவை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தான். அவன் முன்னால் இருந்த டேபிள் மீது ஹரிஷ் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருந்தது. அவன் அக்ஷராவின் கல்யாணத்தை நிறுத்தியதை பற்றிய விவரங்கள் கூட அதில் இருந்தது. ஒரு வருஷத்துக்குள்ள ஹரிஷ் எப்படி இவ்வளோ பவர்ஃபுல்லாக மாறினா? இவன் உண்மையிலேயே ரொம்ப சுவாரஸ்யமான ஆள் தான். ஹரிஷ், உன்னை பற்றி நான் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு சொன்ன அந்த நபர் ஒரு புதிரான புன்னகையுடன் அந்த ஃபோட்டோவை பார்த்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எவ்வளோ நாளாக நீ இந்த கேமை ப்ளே பண்ணிட்டு இருக்க? அந்த நபர் மீண்டும் தனக்குத்தானே கூறிக்கொண்டு இருக்கும்போது, பாஸ், எங்களோட பிளான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நாம் அனுப்பின ஆள் அந்த ஹரிஷ் கையில் மாட்டிக்கிட்டான். உள்ளே வந்த அசிஸ்டன்ட் ஒருவன் கூறினான். ஹரிஷை கொலை செய்ய வந்தவனிடம் ஒரு மைக்ரோஃபோன் இருந்தது. அதை வைத்து அவர்கள் எல்லாவற்றையும் கேட்டிருந்தார்கள். நான் இதை எதிர்பார்த்தேன் என்று அந்த பாஸ் சாதாரணமாக இதை சொன்னான். இப்போது ஆச்சரியத்திற்கான எந்த அறிகுறியும் அவனிடம் இல்லை. ஹரிஷோட ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்க சொல்லி நம்ம ஆளுங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க என்று அந்த பாஸ் ஆர்டர் போட, ஓகே பாஸ். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சிவபாலன் சார்பாக அவரோட அசிஸ்டன்ட் கால் பண்ணியிருந்தார். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண நம்மளோட ஆட்கள் கொஞ்சம் பேர் அனுப்பினா நல்லா இருக்கும்னு கேட்டாங்க. அந்த அசிஸ்டன்ட் சொன்னான். சிவபாலனுக்கு நிறைய லட்சியங்கள் இருக்கிறது என்னமோ உண்மைதான். ஆனால் அந்த அளவுக்கு அவங்ககிட்ட டேலண்ட் இல்லை. அவனுக்கு நாம் ஹெல்ப்பே பண்ணாலும் பெருசாக எதையும் மாற்ற முடியாது என்று ஆழ்ந்த குரலில் சொன்ன பாஸ் கையில் இருந்த ஹரிஷின் போட்டோவை கீழே வைத்துவிட்டு ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தான். அப்படின்னா நாம் என்ன செய்யலாம் பாஸ்? அந்த அசிஸ்டன்ட் சந்தேகத்துடன் கேட்க, அவங்களுக்கு நீயே திரும்ப கால் பண்ணி இந்த ஊரில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட போதுமான ஆள் பலம் இல்லை, அதனால் நம்மளால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிடு என்று சொன்ன பாஸ் ஒரு ஆழமான மூச்சை எடுத்து விட்டபடி வளையம் வளையமாக புகைவிட்டான். அதே நேரத்தில் ஹரிஷ் தன் கையில் இருந்த இரத்தக்கரையை கீழே கிடந்தவனுடைய சட்டையில் துடைத்து கொண்டிருந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.